Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மணத்தக்காளி தேங்காய் பால் கூட்டு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மணத்தக்காளி கீரை வந்து அல்சருக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும். ஒரு 15 டேஸ் ஒரு தடவையாவது நீங்கள் இந்த கீரை கூட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி கீரை கூட்டு தாங்க நம்ம செய்ய போகிறோம். கீரை கூட்டு செய்கிறதுக்காக மணத்தக்காளி கீரை ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேங்க. நல்லா கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். தேங்காய் ஒரு தேங்காய் ஃபுல்லாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதை பருப்பு வந்து ஒரு அரை கப்பு எடுத்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கடுகு, வரமிளகா ஒன்று, உளுந்து ஒரு அரை ஸ்பூன் தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு அரை ஸ்பூன், கசகசா ஒரு ஸ்பூனுங்க. இதெல்லாம் தேவையான பொருள். இப்போ வாங்க கீரைக்காக நம்ம தாளிச்சிக்கலாம். பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இது கூடவே கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சு. இது கூடவே உளுந்து சேர்த்துக்கலாங்க. உளுந்து நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இது கூடவே வரமிளகா நான் ஒன்று கிள்ளி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே கட் பண்ணி வச்ச அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. இது கூடவே நம்ம இப்போ வந்து கட் பண்ணி வச்ச அந்த கீரைகள்லாம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கலந்து கொடுங்க. நம்ம பேனில் சேர்க்கும் போது கீரை ரொம்ப இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வதங்கும் போது ரொம்ப கம்மியாயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அதிகமாக இருந்துச்சு. இப்போ இது லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மெல்லமாக இது கொஞ்சம் வேகட்டும்.
கீரை கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக நம்ம வந்து மிக்சி ஜாரில் தேங்காய்லாம் சேர்த்துக்கலாம். தேங்காய், ஜீரகம், மிளகு, கசகசா இதெல்லாம் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் தேங்காய், ஜீரகம், மிளகு, கசகசா எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கீரையில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டுங்க. கலந்து விடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இது கூடவே பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். கீரைக்கு எப்போவுமே கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து பருப்பு, துவரம்பருப்பு தாங்க சேர்த்துருக்கேன். நான் சொல்ல மறந்துட்டேன். துவரம்பருப்பு பாதி கப்பு எடுத்து வேக வச்சு அதில் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பாலை சேர்த்துக்கலாங்க. அப்படியே நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டுங்க. கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனால் போதுங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் பால் கொதிச்சதுன்னா திரிஞ்சு போயிடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, மணத்தக்காளி தேங்காய் பால் கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது சுட சுட சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது கூட சேப்பங்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.